வணக்கம் மக்களே, Vijay உடைய தவெகவுக்கு உறுதியான நூறு சீட் சர்வே என்ன சொல்லுது அப்படின்றத பத்தியும், தொடர்ந்து மோசமா போயிட்டு இருக்க பாஜகவுடைய நிலைமை, அடிச்சு தூக்கும் காங்கிரஸ், இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா சர்வே என்ன சொல்லுது அப்படின்றத பாத்திரலாம். தமிழக அரசியல் களம் அடுத்த தேர்தலை நோக்கி சூடு பிடிக்க தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில சமீபத்துல வெளியான ஒரு லேட்டஸ்ட் கருத்து கணிப்பு முடிவுகள் அரசியல் கட்சிகள் மத்தியில பெரிய அதிர்வலையதான் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா நடிகர் Vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தின் அசுர வளர்ச்சியும் அதிமுகவுடைய சரிவும் இந்த சர்வேவுடைய மைய புள்ளியாவே இருக்குது. அரசியல் களத்துக்கு புதிதா வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் Vijay உடைய செல்வாக்கு மற்றும் மக்களின் மாற்றத்திற்கான எதிர்பார்ப்புகள் காரணமா எதிர்பாராத வளர்ச்சியை பெற்றிருக்கிறதா சர்வே முடிவுகள் தெரிவிக்குது. தற்போதைய கள நிலவரப்படி தவெக தனித்து போட்டியிட்டாங்க அப்படின்னா சுமார் நூறு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இந்த சர்வே கணிச்சிருக்கு. இது தவெகவை தமிழகத்தின் மூன்றாவது பெரிய சக்தியா இல்லாம பிரதான எதிர்கட்சியாவோ இல்லனா ஆட்சியை கைப்பற்றும் சக்தியாவோ நிறுத்தி இருக்குது. எந்த கட்சிக்குமே தனி பெரும்பான்மை கிடைக்காம தமிழகம் மறு தேர்தலை சந்திக்கிற நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் இதுல தவெக முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னும் இந்த முடிவுகள் சுட்டிக்காட்டுது. ஆளுங்கட்சியான திமுகவுடைய வாக்கு வங்கி வலுவா இருந்தாலும் அதனுடைய கூட்டணியில உள்ள கட்சிகள் சவால்களை சந்திக்கலாம் அப்படின்னு சர்வே முடிவுகள் தெரிவிக்குது. திமுகவுடைய ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் பெரிய அளவுல குறையல. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தலைமையில நடைபெறும் அரசுக்கு எதிரான கடும் அலை உருவாகல. ஆனா தவெக தனித்து போட்டியிட்டா அவங்களுடைய வாக்குகளால திமுகவுடைய கூட்டணி கட்சிகளின் வாக்குகள், குறிப்பா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா வாக்குகள் பெருமளவு குறைய வாய்ப்பு இருக்குது. இது பல தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பு தீர்மானிக்கும் சக்தியா மாற வாய்ப்பு இருக்கு. திமுக தனித்து வெற்றி பெற்ற வெற்றிகளின் விளிம்பு குறைஞ்சு அதன் கூட்டணி கட்சிகளின் சில தொகுதிகள் தோல்வியடைய வாய்ப்பு இருக்குது. முன்னாள் முதலமைச்சர் EdappadiPalaniswami தலைமையிலான அதிமுகவுக்கு இந்த சர்வே முடிவுகள் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு. தவெகவுடைய எழுச்சியால அதிமுக தன்னுடைய வாக்கு வங்கியின் ஒரு பகுதியை இழந்ததோடு மட்டும் இல்லாம மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கையிலுமே சரிஞ்சு மூணாவது இடத்துக்கு போகவும் அதிக வாய்ப்பு இருக்கிறதா கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்குது. அதிமுகவுடைய வீழ்ச்சிக்கு தவெகவுடைய எழுச்சியை விட கட்சியில நிலவும் உட்கட்சி பூசல்களே முக்கிய காரணமா கூறப்படுது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை உள்ளடக்கிய பிளவுபட்ட குழுக்கள் அதிமுகவுடைய ஒட்டுமொத்த வாக்குகளை பிரிச்சு வெற்றியை தடுத்து நிறுத்துற மாதிரியே அமைஞ்சிருக்குது. தற்போதைய அதிமுக தலைமை இவர்களை மீண்டும் இணைக்கிறதுல காட்டும் தயக்கம் கட்சிகளுக்குள்ளேயும் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலையும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குது. செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்களின் நிலைப்பாடு குறித்த சர்ச்சைகளும் கள நிலவரத்தை மோசமாக்கியிருக்கு. இந்த சர்வே முடிவுகள் ஒட்டுமொத்தமா தமிழக அரசியல் களம் ஒரு முக்கோண போட்டியை நோக்கி நகர்வதை தான் சுட்டிக்காட்டியிருக்காமா.
திமுக, அதிமுக மற்றும் தவெக ஆகிய மூன்று கட்சிகளும் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கக்கூடிய நிலையில எந்த ஒரு கட்சியும் தனி பெரும்பான்மை பெறுறது கேள்விக்குறியாகி இருக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மோசமான நிலையில இருக்காங்க பாஜக. பீகார்ல அடுத்த வாரம் சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. அதுக்கான பிரச்சாரம் தீவிரமா நடந்துட்டு வருது. அதோட சேர்த்து நாடு முழுக்க காலியா இருக்கக்கூடிய எட்டு சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடந்துட்டு வருது. இதற்கிடையே இடைத்தேர்தல் நடைபெறும் இந்த எட்டு தொகுதிகள்ல எந்த கட்சி வெல்லும் அப்படின்றத குறித்து லோக்போல் அப்படின்ற அமைப்பு சர்வே ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. இதுல காஷ்மீர் புட்காம் சட்டசபை தொகுதியில காங்கிரஸ் கூட்டணி கட்சியான ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மாநாட்டு கட்சிக்கு நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்குகளும் ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சிக்கு முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதோட பாஜகவுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வாக்குகளும் இதர கட்சிகளுக்கு எட்டு பர்சன்டேஜ் வாக்குகளும் கிடைக்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் ஜம்மு காஷ்மீர்ல இடைத்தேர்தல் நடைபெறும் மற்றொரு தொகுதியான நக்ரோட்டா தொகுதியில பாஜகவுக்கு ஆதரவான ஒரு சூழல் நிலவிட்டு இருக்காமா. அங்க பாஜகவுக்கு ஆதரவா நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் மக்கள் கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க. காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி முப்பது பர்சன்டேஜ் ஆதரவு மட்டுமே பெற்றிருக்கு. காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சி இன்னும் மோசமா பதினஞ்சு பர்சன்டேஜ் மட்டுமே பெற்றிருக்கு அப்படின்றது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பஞ்சாபின் டார்ன் தரன் தொகுதியை பொறுத்தவரை அங்க ஆளும் ஆம் ஆத்மிக்கே வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்காம். இதுல அதிர்ச்சி தகவல் என்ன அப்படின்னா காங்கிரஸ் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அங்க நடத்தப்பட்ட சர்வேல ஆம் ஆத்மி முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகளை பெறுவாங்களாம். அகாலி தளம் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் ஆதரவையும் காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆதரவையும் பெறாங்க. சுயேட்சை கட்சிகள் ஒன்பது பர்சன்டேஜ் ஆதரவு பெறும் நிலையில பாஜக வெறும் ஏழு பர்சன்டேஜ் ஆதரவோட கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அடுத்ததா தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்ல உள்ள ஜூபிலி ஹில்ஸ் சட்டசபை தொகுதியில காங்கிரஸ் கட்சியே வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அங்கு ஆளும் காங்கிரஸ் கட்சி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகளை பெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. கேசிஆரின் பி ஆர் எஸ் கட்சிக்கான செல்வாக்கு சரிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கான். அவர்கள் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பாஜக பதினஞ்சு பர்சன்டேஜோட மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்க நிலையில இதர கட்சிகள் மூணு பர்சன்டேஜ் வாக்குகளை மட்டுமே பெறாங்க. அடுத்ததா ராஜஸ்தான்ல உள்ள ஆண்டா சட்டசபை தொகுதியில காங்கிரஸ் பாஜக இடையே கடும் போட்டி நிலவி வந்துகிட்டு இருக்கு. அங்க பாஜகவுக்கு முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளும் காங்கிரஸ்க்கு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதர கட்சிகளும் வேட்பாளர்களுக்கு மற்றவை இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் வாக்குகள் போகலாம்னு சொல்றாங்க. இதுவே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா ஒடிசா நுவாபடா சட்டசபை தொகுதியில கடும் போட்டி நிலவி வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் காங்கிரஸ்க்கு கொஞ்சம் அதிக ஆதரவு இருக்குது. அங்க காங்கிரஸ்க்கு முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வாக்குகள், பாஜகவுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.
பிஜு ஜனதா தள கட்சிக்கு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகளும் இதர கட்சிக்கு ஆறு பர்சன்டேஜ் வாக்குகளும் கிடைக்கும்னு கூறப்பட்டிருக்கு. ஜார்க்கண்ட் மாநிலம் காட்சிலா தொகுதியில ஆளும் காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணிக்கு ஆதரவு அதிகமாகவே இருக்குதாமா. ஜேஎம்எம் வேட்பாளர் ஐம்பது பர்சன்டேஜ் வாக்குகளை பெறும் நிலையில பாஜக வேட்பாளர் முப்பத்தொன்பது பர்சன்டேஜ் வாக்குகளை பெறாருன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா மிசோரம் மாநிலத்தின் டம்பா தொகுதியில எம்என்எஃப் கட்சிக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகளும் ஆளும் ஜோரம் மக்கள் கட்சிக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில கடும் போட்டி நிலவிட்டு இருக்கு. காங்கிரஸ் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் வாக்குகளோட மூணாவது இடத்துலையும் பாஜக எட்டு பர்சன்டேஜோட நாலாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. இதன் மூலம் பாஜக வெறும் ரெண்டு தொகுதியில மட்டும்தான் வெல்லும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு போர்க்கொடி தூக்கிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பதவிகளை அந்த கட்சி பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami பறிச்சாரு. அதோட செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில அதிமுக கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள்ல இருந்தும் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனை அதிரடியா நீக்கியிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami. இந்த நிலையில ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல உள்ள தன்னுடைய வீட்டுல செங்கோட்டையன் சட்ட நிபுணர்களோட ஆலோசனை மேற்கொண்டிருக்காராமா. அப்போ கட்சி விதிகள் தொடர்பா தீவிரமா ஆலோசனை நடத்தியதா தெரிய வந்திருக்கு. வர ஐந்தாம் தேதிக்கு அப்புறமா தங்களுடைய ஆதரவாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களோட ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவுடைய இணைந்து ஆலோசனை நடத்துவது குறித்து விவாதிக்கப்படுறதா சொல்றாங்க. கொடநாடு கொள்ளை கொலை வழக்கை தீவிரப்படுத்துவது தொடர்பாகவும் செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தியதா தகவல் தெரிவிக்குது. நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் திரும்பவும் செய்தியாளர்களை செங்கோட்டையன் சந்திக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அப்ப தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வு குறித்து விரிவா பேசுவாரு அப்படின்னு கூறப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.